வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடினியம் செடிகள் நிறைய பூக்கள் கொடுக்கறதுக்கு நம்ம என்னெல்லாம் உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னும், நம்ம என்னெல்லாம் டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. வாட்ஸ்அப்லேயும் சரிங்க, யூடியூப்பில் கமெண்ட்ஸ்லேயுமே நிறைய உறவுகள் வந்து கேட்டதால் இந்த வீடியோ நான் அவங்களுக்காகவே நான் இதை ஷேர் பண்ணுறேன். மற்ற செடிகளை போல் அடினியம் செடிகளுக்கு நிறைய உரங்கள் அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம குறைந்த அளவு உரம் கொடுத்தாலே போதுங்க. நம்ம எந்த கட்டத்தில் அதை வந்து உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம அடினியம் செடிகளுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அதே அளவுக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாலே போதுங்க. நம்ம முதல்ல மண் கலவையிலிருந்தே நம்ம கவனம் செலுத்தணும். அடினியம் செடிகளுக்கு நல்ல வடிகால் வசதியுள்ள மண் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம மணல் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு 2 பங்கு ஆற்று மணல் எடுத்துக்கிறணுங்க, 1 பங்கு தோட்ட மண், அது கூட வந்து 1 பங்கு மண்புழு உரம் எடுத்துக்கிட்டு போன்மீல் கொஞ்சம் சேர்த்துக்கிறணுங்க. அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு இது எல்லாமே கலந்து நம்ம மண்கலவையில் வச்சோன்னா நமக்கு ரொம்ப நல்லா பூக்கள் கொடுக்கும். இந்த மண்கலவை வந்து மழைக்காலங்களில் நமக்கு தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே நல்ல உதவியாக இருக்குங்க. நம்ம போன்மீல் சேர்த்து மண்கலவையில் வைக்கும்போது நமக்கு செடிகள் வந்து அடுத்து கிளைகள் தழைச்சி நமக்கு மொட்டுகள் வச்சு பூக்கள் வைக்கிற நேரத்தில் இந்த போன்மீல் வந்து நல்ல உதவியாக இருக்குங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறதுனால நமக்கு பூக்கள் பூக்கிற சமயம் வந்து நல்ல உதவியாக இருக்கும். நம்ம வேப்பம் புண்ணாக்கு சேர்க்குறதால வேர்பூச்சி தாக்குதலேருந்து நமக்கு அடினியம் செடிகளுக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. நம்ம இது மாதிரி நட்டு வச்சுட்டு ஒரு 2 வாரம் கழித்து நமக்கு அழகாக வந்து கிளைகள் எல்லாமே தழைச்சி நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த நேரம் நம்ம வந்து முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் வந்து இருந்ததுன்னா அந்த உரம் போட்டோன்னா மொட்டுகள் நல்லா பெருசாக வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்குங்க. ஒருவேளை அந்த நேரம் நம்மக்கிட்ட முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக சீவிட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் மிக்ஸ் இருந்தால் கூட நம்ம கொடுக்கலாம். அதுவுமே ஒரு நல்ல உரம் தான். அடுத்ததாக நம்ம கிளைகள் வெட்டும்போது அது மாதிரி மண்ணை கிளறிட்டு அது கூட வந்து மண்புழு உரம் போடலாங்க. அதே மாதிரி போன்மீல், கொஞ்சம் முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் இதெல்லாம் கலந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். நம்ம ரீபாட் பண்ணும்போது மண் கலவையிலேயே நம்ம போன்மீல் அதே மாதிரி மண்புழு உரம்லாம் போட்டிருக்கிறதால நம்ம வந்து மொட்டுகள் வைக்கும்போது முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் மட்டும் கொடுத்தா போதுங்க. ஆனால் கிளைகள் வெட்டும்போது நம்ம ஏற்கனவே நட்டு வச்சு நம்ம உரங்கள் கொடுத்து நாளாகி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த சமயம் வந்து மண்ணை கிளறிட்டு மண்புழு உரம், முட்டைத்தோல் இதெல்லாம் போட்டு நான் கலந்து கொடுக்க சொல்கிறேன்.
அதே மாதிரி நான் பொதுவாக பூக்கள் பூத்துட்ருக்கிற செடிகளுக்கு உரங்கள் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டேங்க. அதாவது திட உரம் வந்து அதிகமாக கொடுக்கறதில்ல. ஆனால் திரவ உரம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிருவேன். திரவ உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மீன் அமிலம், பஞ்சகாவியா, அதே மாதிரி நம்ம காய்கறி வேஸ்ட் அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச வேஸ்ட்டை வந்து ஒரு நாள் புளிக்க வச்சுருந்துட்டு அதையுமே நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாங்க. அதே மாதிரி மட்டன் கழுவுன தண்ணி கூட நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் கலந்து அதுவுமே நம்ம திரவ உரத்தில் சேர்த்துக்கிறலாம். ஒரு சிலருக்கு சரியாக செடிகள் வந்து பூக்கள் பூக்கலைன்னு சொல்லுவீங்க. அதாவது ரொம்ப நாட்கள் ஆகி கூட பூக்கள் சரியாக வைக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு முறை கூட இந்த மட்டன் கழுவுன தண்ணி வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக செடிகள் வந்து சீக்கிரமாகவே பூக்கள் கொடுக்கும். இது எல்லாமே நம்ம செஞ்சாலும் கூட குறிப்பாக நம்ம செய்ய வேண்டியது 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் நல்ல வெயில் கிடைக்கிறமான ஒரு இடத்துல கண்டிப்பாக வைக்கணுங்க. இது ஒரு பாலைவன தாவரம் அப்படிங்கிறதுனால, இது ஒரு நல்ல வெயில் விரும்பக்கூடிய ஒரு தாவரம் அப்படிங்கிறதுனால நல்ல வெயில் படுற மாதிரியான இடங்கள்ல கண்டிப்பாக வைங்க. அடுத்தது நல்ல கிளைகள் வெட்டி வளர்க்கணுங்க. கிளைகளை நம்ம எந்த அளவுக்கு வெட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு கிளை வெட்டும்போது அதிலிருந்து 2 அல்லது 3 கிளைகள் தழைச்சி வரும். அந்த 3 கிளைகளிலுமே நமக்கு பூக்கள் வைக்கும்போது நமக்கு நிறைய பூக்கள் இருக்கும். அது ஒரு பெரிய சீக்ரெட் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இது நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேங்க. நம்ம செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இப்போ செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடினியம் செடிகளில் பொதுவாக எல்லாருமே செய்கிற ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடினியம் செடிகளுக்கு வந்து தண்ணி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறையெல்லாம் தண்ணி கொடுக்குறதா சொல்கிறீங்க. அந்த மாதிரி நாள் கணக்கு அந்த மாதிரிலாம் வச்சு தண்ணி கொடுக்காதீங்க. மண்ணோட வறட்சியை பார்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க. மண் வந்து நல்ல ஈரப்பதம் குறைஞ்சி இருந்ததுன்னா, அதாவது நல்ல வறட்சியாக இருக்கணும், பார்த்தாலே தெரியும் நமக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு அது மாதிரி பார்த்தா தெரியல அப்படின்னா கையில் விரலால் தொட்டு பாருங்கள். ஈரம் இருந்ததுன்னா, விரலில் வந்து மண் ஒட்டுனதுன்னா தண்ணி ஊற்ற வேணாங்க. அப்படி இல்லாமல் ட்ரையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. குறிப்பாக வெயில் காலங்களையும் இதே மாதிரி செய்கிறதுனால வந்து செடிகளுக்கு தேவையான அந்த சத்து வந்து கிடைக்காதுங்க. ஏன்னா தண்ணியிலே வந்து எல்லா செடிகளுக்குமே தேவையான ஒரு சத்து இருக்கும். அது வந்து அடினியம் செடிக்கும் கண்டிப்பாக தேவை. அதனால் வெயில் காலங்களில் கண்டிப்பாக மண்ணோட ஈரம் பார்த்து தண்ணி ஊற்றுங்க. மழைக்காலங்களில் கொஞ்சம் வந்து தண்ணி நம்ம குறைவாக ஊற்றுனா கூட தெரியாதுங்க. ஆனால் வெயில் காலத்தில் கண்டிப்பாக தண்ணி வந்து தேவையான அளவு செடிக்கு ஊற்றியே ஆகணும். நான் இதுவரை அடினியம் செடிகளுக்கு தொடர்ந்து என்ன செய்துட்டு வரனோ அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்குமே அடினியம் செடிகளில் நிறைய பூக்கள் வைக்குங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.